அவர்கள் அடிமைகளாக இருந்தது மாத்திரமல்ல, அதனை தொடர்ந்து மோசே என்கிற ஒரு மனிதனை தேவன் இரட்சகராக அவர்களுக்கு அனுப்பி இந்த எகிப்திலிருந்து அவர்கள் விடுவிக்கப்படும்படியாக, எகிப்திலிருந்து அவர்கள் விடுதலை ஆகும்படியாக, கானானை சுதந்திரிக்கும்படியாக செல்லும் பொழுது, இந்த பார்வோனிடத்தில் அனுப்பும் பொழுது தேவன் அவருக்கு கொடுத்த என்னது கொடுத்த வார்த்தை என்னவென்றால், என் ஜனங்கள் ஆராதனை செய்யும்படியாக, எனக்கு ஆராதனை செய்யும்படியாக என் ஜனங்களை போகவிடு என்று நான் பார்வோனிடத்திலே மோசே போய் கூறினதை நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. அப்படியானால் தேவனுக்கு ஆராதனை செய்யும்படியாக ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியில வர வேண்டியது மிகவும் அவசியமா இருந்தது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், எகிப்தில் இருந்து கொண்டே தேவனுக்கு ஆராதனை செலுத்த அல்லது தேவனுக்கு ஆராதனை செய்ய அது ஜனங்களால் கூடாத காரியம். இன்றைக்கும் பல இன்றைக்கும் கூட இந்த எகிப்தை நாம் உலகத்திற்கு அடையாளமாக எடுத்துக்கொண்டோமேயானால் உலகத்தில் இருந்து கொண்டே தேவனுக்கு நாம் உண்மையாக ஆராதனை செலுத்த முடியாது பிரியமானவர்களே. உலகத்தில் வா உலகத்தில் உலக பிரகாரமாக வாழ்ந்து கொண்டு உலகத்தின் மீது ஒரு பற்றுதலை வைத்துக் கொண்டு உலகத்தின் மீது ஒரு விருப்பத்தை பிடித்து கொண்டு நாம் தேவனுக்கு ஆராதனை செலுத்த முடியாது. அதே போலதான் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுவிக்கப்பட்டு தேவனுக்கு ஆராதனை செலுத்தும்படியாக, அது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாகவும் வனாந்தரத்திலும் அவர்கள் வாழ்கிற தேசத்திலும் அவருக்கு ஆராதனை செலுத்தும்படியாக எகிப்திலிருந்து தேவன் அவர்களை பிரித்தெடுத்து வெளியே கொண்டு வரும் பொழுது ஜனங்களுடைய பாவங்களுக்காக ஜனங்கள் தங்களுடைய பாவங்களிலிருந்து நிவிர்த்தி செய்யும்படியாக அவர்களுக்கு ஒரு மத்தியஸ்தர் தேவைப்பட்டபடியினாலே பிரதான ஆசாரியன் என்கிற அந்த மேன்மையான ஒரு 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 பொறுப்பினை லேவி கோத்திரத்தில் அதுவும் ஆரோனின் குடும்பத்திற்கு கொடுத்ததை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த பிரதான ஆசாரியத்துவம் என்பது தேவனுக்கும் மனிதருக்கும் நடுவிலே இருக்கக்கூடிய ஒரு மத்தியஸ்தரான நிலைமை. நீங்க நன்றா பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டுல பிரதான ஆசாரியர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பலியினுடைய ரத்தத்தை எடுத்துட்டு வந்தாங்க. ஜனங்களுக்காக ஜனங்களுடைய பாவத்தை நிவிர்த்தி செய்யும் பொருட்டு, அவர்களுடைய குற்றத்தை நிவிர்த்தி செய்யும் பொருட்டு தேவனோடு கூட சமாதானத்தை உண்டு பண்ணும் படியாக அநேக பலிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த பலியை செலுத்துறது தான் இந்த பிரதான ஆசாரியருடைய வேலை. இந்த அதாவது தேவனுக்கும் ஜனங்களுக்கும் நடுவில் ஒரு மத்தியஸ்தராக இருக்கக்கூடியது. இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை முன்னிட்டே பிதாவாகிய தேவன் தன்னுடைய முன் அறிவின்படி, சர்வ ஞானியா இருக்கக்கூடிய பிதாவாகிய தேவன் முன் அறிவின்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு முன் அடையாளம், அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இவ்விதமாய் ஜனங்களுக்கும் தேவனுக்கும் நடுவில் ஒரு மத்தியஸ்தராய் இருக்க போகிறார் என்பதற்கு முன் அடையாளமாக பிரதான ஆசாரியத்துவத்தை கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிறதை பார்க்க முடியும். மனிதர்களாகிய பிரதான ஆசாரியர்கள் என்னைக்குமே அவர்கள் குறைவுள்ளவர்கள் தான். ஏன்னா ஆதாமின் வழித்தோன்றல் தானே நம்ம எல்லாருமே. ஆதாமினுடைய வழித்தோன்றல்ல வந்த எல்லாருமே ஆதாமின் நிமித்தமாக நாம் கரைப்பட்ட இரத்தத்தை உடையவர்கள். நம்முடைய இரத்தமும் கரைப்பட்டதுதான். அப்ப எவ்விதமாக பரிசுத்தமான ஒரு ஜீவியத்தை ஒரு மனிதன் வாழ்ந்திருந்தாலும் அவன் தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தத்திற்கு இணையாக தன்னை கொண்டு வர முடியாது. அதனாலதான் பிரதான ஆசாரியன் ஒரு பலியை கொண்டு போகும்போது கூட முதலாவது அவன் தன்னுடைய பாவங்களுக்காக தேவனிடத்துல இரக்கத்துக்காக என்ன பண்ணுவான்? கெஞ்சி மன்றாடி ஒரு பலி செலுத்த வேண்டியது அவசியமா இருந்தது. அந்த ரத்தம் முதலாவது தன்னுடைய பாவத்தை என்ன பண்ண வேண்டியது இருந்துச்சு? கழுவி சுத்திகரிக்க வேண்டியது இருந்துச்சு. அதற்கு அப்புறம் தான் அவன் ஜனங்களுக்கு முன்பா ஜனங்களுக்காக தேவனிடத்திலே அந்த பலியின் ரத்தத்தை கொண்டு செல்கிற ஒரு மேன்மையான ஒரு இடத்துல அந்த பிரதான ஆசாரியன் இருந்ததை பார்த்தாலும் அவனும் ஒரு குறைவுள்ளவனா தான் இருந்தான். அதான் பார்த்தா வருஷத்துக்கு ஒரு முறை தான் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் மூலமாக, இப்படிப்பட்ட ஒரு பிரதான ஆசாரியன் ஜ-, அஹ், பிரதான ஆசாரியன் மூலமாக ஜனங்களுடைய பாவங்கள் நிவர்த்தி செய்யப்பட முடியாது என்பதை தேவன் முன்னதாகவே சங்கீதக்காரனுக்கு அவர் எப்-, எவ்விதமாக அறிவித்தார் என்றால், நீர் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் பிரதான ஆசாரியா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, லேவி கோத்திரத்துல இந்த நீங்க மெல்கிசேதேக்கை லேவி கோத்திரத்துல அடக்கிவிட முடியாது. அப்போ நமக்கு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஒரு பிரதான ஆசாரியர் வருகிறார் என்றால் லேவி கோத்திரம் அல்லாத வேறொரு கோத்திரத்துல ஒரு பிரதான ஆசாரியன் வருகிறார். அவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இவ்விதமான பிரதான ஆசாரியன் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அவர் எவ்விதமான பிரதான ஆசாரியர் என்றால், இந்த வசனத்தை நாம் அழகாய் வாசிக்கலாம். எபிரேயருக்கு எழுதிய நிருபம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களில் உயர்ந்தவருமாய் இருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராய் இருக்கிறார். அப்போ அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் பாருங்க. பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமான இவ்விதமான பிரதான ஆசாரியரே நமக்கு ஏற்றவராய் இருக்கிறார். அப்படியானால் பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்கள் முற்றிலுமாய் நிவிர்த்தி செய்யப்பட வேண்டும் என்றால், அதாவது அந்த பாவத்திற்கான அந்த சொல்லுவாங்க அந்த அந்த ஷேடு, அந்த பாவம் இருந்த இடமே தெரியாம போயிட்டு அப்படின்னா, அந்த பாவம் இருந்த இடமே த-, அந்த தடம் கூட தெரியாம அழிக்கப்பட்டு முற்றிலுமாய் அந்த பாவத்திற்கு ஒரு ஆக்கினை தீர்ப்பு உண்டாக்கப்பட வேண்டும் என்றால் இவ்விதமான ஒரு பிரதான ஆசாரியர் தான் நமக்கு தேவைப்படுகிறார். அப்போ நியாயப்பிரமாணமானது பலவீனமான மனுஷர்களை தான் பிரதான ஆசாரியனாக ஏற்படுத்தினது. அப்ப எந்த மனுஷனும் பலவீனமான ஒரு பிரதான ஆசாரியன் இன்னொரு பலவீனனுடைய பலவீனத்தை தாங்க முடியாது. அதனாலதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நித்திய பிரதான ஆசாரியராக தன்னை பரிசுத்தம் உள்ளவராக, மாசற்றவராக, குற்றமில்லாதவராக தேவனுக்கு முன்பாக தன்னை நிரூபித்து தன்னை பிரதான ஆசாரியராக தேவனுக்கு முன்பாக நிற்கிறார். இதுல மிகப்பெரிய வித்-, ஒரு, ஒரு நன்மை என்ன அப்படின்னா, பிரதான ஆசாரியரும் அவர்தான், அந்த பலியும் அவர்தான்.
அவர்தான் பலியாகிறார். அவரே பலியாகி தன்னுடைய சொந்த பலியின் ரத்தத்தை எடுத்து, அவர் ஆட்டின் ரத்தத்தையோ அல்லது மாட்டின் ரத்தத்தையோ அல்லது வேறொரு மனுஷனுடைய ரத்தத்தையோ எடுத்துட்டு தேவனுக்கு முன்பாக நிற்கல, நமக்காக பரிந்து பேசும்படியாக தேவனுக்கு முன்பாக நிற்கல. அவர் தன்னைத்தானே பலியாக ஒப்பு, பழுதற்ற பலியாக தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து தன்னுடைய ரத்தத்தின் மூலமாக தன்னுடைய ரத்தத்தை எடுத்துக்கொண்டே இன்றைக்கும் அந்த ரத்தம் ரத்தத்தின் மூலமாக அவர், அதாவது ஆபேல் சொன்ன அவன் மரித்தும் இன்றும் பேசுகிறான் என்று ஆபேலை குறித்து சொல்லப்பட்டிருந்தாலும் பிரியமானவர்களே, இந்த பலியின் ரத்தத்தின் மூலமாகவே நாம் பிதாவினிடத்திலே சேருகிற ஒரு ஸ்லாக்கியத்தை கொடுத்த மகா பிரதான ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறார். அதனாலதான் நம்ம எந்த மனுஷர்களை பழைய ஏற்பாட்டில் எந்த மனுஷர்களை எடுத்து பார்த்தாலும் அவர்கள் மேன்மையானவராக தான் கிறிஸ்து இருப்பார். நீங்க இப்போ மோசேயை எடுத்துக்கிட்டீங்கன்னா, மோசேயை தீர்க்கதரிசியா எடுத்தீங்கன்னா அவர் கிறிஸ்துவிற்கு முன் அடையாளமாக கொடுக்கப்பட்ட வந்த ஒரு தீர்க்கதரிசி. ஆனா அவர் ம-, பூர்ணமானவர் அப்படின்னா கிடையாது. எந்த மனுஷனும் பூர்ணமானவர் கிடையாது. அப்ப ஆரோனுடைய பிரதான ஆசாரியத்துவம் கிறிஸ்துவினுடைய பிரதான ஆசாரியத்துவத்திற்கு முன்னிழலாக கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா, அப்ப ஆரோனின் வம்சத்தார் எல்லாருமே பூரணமானவர்கள் அப்படின்னா, வைராக்கியம் கொண்டு வேசித்தனம் பண்ணின ஒரு சகோதரனை க-, உருவ குத்தி எடுத்த பினெகாஸ் கூட பூரணமானவர் கிடையாது. நீங்க அப்படி பாத்தீங்கன்னா யாருமே எந்த முன்னிழலா வருகிற எந்த மனுஷனுமே பூரணமானவர்கள் கிடையாது. அப்ப எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா? அப்ப எந்த பலியை எடுத்துக்கிட்டாலும் இவர் தான் பூரணமான பலி. ஒரு தீர்க்கதரிசியாக எடுத்துக்கிட்டாலும் இவர் தான் பூரணமான தீர்க்கதரிசி. அப்போஸ்தலரை எடுத்துக்கிட்டாலும் எபிரேயர்கள் எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் முதல் வசனத்துல நாம் அறிக்கை செய்கிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியரும் என்று சொல்லும் பொழுது, அப்ப அப்போஸ்தலர்களையும் அப்போஸ்தலர்கள் என்பவர்கள், ஆ, நீங்க அந்த திருவிவிலியத்துல பாத்தீங்கன்னா இறை தூதர் அப்படின்னு தான் போட்டிருக்கும். இறை தூதர் அல்லது திருத்தூதர் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. அப்படின்னா தேவனிடத்து தேவனு தேவனிடத்திலிருந்து வார்த்தையை பெற்றுக்கொண்டு அல்லது தேவனுக்கான காரியங்களை நிறைவேற்றக்கூடிய, தேவனுக்கு அடுத்த காரியங்களை நிறைவேற்றக்கூடிய ஒருத்தரை தான் அப்போஸ்தலர் என்று சொல்லுறாங்க. அப்ப அப்படி பார்த்தா நம்மளுக்கு பிரதான அப்போஸ்தலரும் அவர் தான், பிரதான அப்போஸ்தலர் மேன்மையான அப்போஸ்தலர் அவர் தான். அப்ப பிரதான ஆசாரியரும் அவர் தான், தீர்க்கதரிசி மேன்மையான தீர்க்கதரிசி அவர் தான், சுவிசேஷகரும் அவர் தான், மேன்மையான சுவிசேஷகரும் அவர் தான், பிரதான நல்ல மேய்ப்பனும் அவர் தான், நல்ல கண்காணியும் அவர் தான். இப்ப நீங்க எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது இவர் பிரதானமா இருக்கிறாரு. இவ்விதமான பிரதான ஆசாரியர் தான் நமக்கு ஏற்றவராய் இருக்கிறார். அப்ப இவரிடத்தில் இவர் மூலமாக தான் நாம் தேவனிடத்துல சேர முடியும் பிரியமானவர்களே. அதனாலதான் இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷத்தில் கூட பதினான்காவது அதிகாரம் முதலாவது வசனத்துல சொல்லும்போது கூட, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அதோட அந்த வசனம் முடிந்ததா? இல்ல.
மன்னிக்கணும், மன்னிக்க வேண்டும். பதினான்காவது அதிகாரம், நான் தவறா சொல்லிட்டேன். பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அப்போ இயேசு கிறிஸ்து அல்லாமல் நாம் பிதாவினிடத்தில் சேர முடியாது. பிதாவினிடத்தில் சேருவதற்கான வழி அவர்தான். பிதாவினிடத்தில் சேருவதற்கான வாசல் அவர்தான். பிதாவினிடத்தில் சேருவதற்கான அந்த அந்த சத்தியத்தை நமக்கு அளிக்கிற அந்த சத்தியமானவர் அவர்தான். பிதாவினிடத்தில் சேருவதற்கு நமக்கு ஜீவனை அளிக்கிறவர் அவர்தான். பிதாவை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவை கண்டீங்க நல்லா பார்த்தீங்கன்னா எல்லா பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் கர்த்தரை நான் கர்த்தரை கண்டேன் இருந்தா நான் நான் மரித்து விடுவேன் என்று நீங்க பார்த்தீங்கன்னா மனாசே, அதாவது சிம்சனுடைய சிம்சனுடைய தாய் தகப்பன்மாராக இருக்கட்டும், யாக்கோபா இருக்கட்டும், கர்த்தருடைய க கர்த்தரை கண்டு நாம் தப்பி நான் தப்பி பிழைச்சிட்டேன் அப்படின்ட்டு அவங்க அவ்வளவு மேன்மையா சொல்லும்போது, அப்போ இந்த ஜீவன் எனக்கு யார் மூலமா உண்டாகுதுன்னா கிறிஸ்துவின் மூலமாக உண்டாகிறது. நாம் தேவனிடத்தில் சேருவதற்கான ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். நாம் தப்பி பிழைக்கிறோம். எதனால? நமக்குள்ளே கிறிஸ்துவினுடைய ஜீவன் இருக்கிறது. அப்போ இதற்காக இவ்விதமான பிரதான ஆசாரியர் நமக்கு கொடுக்கப்பட்டதற்காக நாம் தேவனுக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் வாசித்து நான் உங்களுக்கு முடிக்கிறேன். அதே எபிரேயர்கள் நிருபம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மேலும் தமது மூலமாய் தேவனிடத்தில் சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு அவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர் ஆகையால் அவர்களை முற்றும் முடிய ரட்சிக்க வல்லவருமாய் இருக்கிறார். இவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறவர். தமது மூலமாய் தேவனிடத்திலே சேருகிறவர்களுக்காக வேண்டுதல் செய்யும்படிக்கு இவர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறபடியினால், இவர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறபடியினால் இவர் இவருக்கு இதற்கு மரண அதற்கு அவ்வளவுதான். மரித்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லைன்னா அவ்வளவுதான். மரணம் இனி அவரை பிடித்துக் கொள்ள பிடித்துக் கொள்ள போவது இல்லை. அவருக்கு இனி மரணம் இல்லை. அப்போ இவர் எப்பொழுதும் உயிரோடு இருக்கிறபடியினால், சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறபடியினால், அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்மை ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார். அப்படின்னா நம்முடைய ரட்சிப்பு அவருடைய ஜீவனில் இருக்கிறது. அப்போ அது அதற்கு அதற்கு வந்து முடிவே கிடையாது. பிரியமானவர்களே, இவ்விதமான பிரதான ஆசாரியர் தான் எனக்கு தேவை. என்னை முச்சு முடிய ரட்சிக்கிற ஒரு பிரதான ஆசாரியர் தான் எனக்கு தேவை. இந்த பிரதான ஆசாரியர் நமக்கு கொடுக்கப்பட்டபடினாலே நாம் இருக்கிற இடங்களிலே முழங்கால் படியிட்டு நாம் கண்களை மூடி தேவனுக்கு ஸ்துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கலாம். இருக்கிற இடங்களிலே முழங்கால் படியிட்டு, முடிந்தவர்கள் முழங்கால் படியிட்டு இவ்விதமான பிரதான ஆசாரியருக்கு துதி ஸ்தோத்திரங்களை, இவ்விதமான பிரதான ஆசாரியர் நமக்கு கொடுக்கப்பட்டது நிமித்தமாக துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கும்படியாக இருக்கிற இடங்களிலே முழங்கால் படியிட்டு துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போமா?